அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதான் லேண்டுங்க. இந்த செம்மண்ணாக தெரியுது பாருங்க, இந்த பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் நாலு ஏக்கராங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. வேறு மெயின் ரோடு, இந்த வெள்ளைக்கோடு ஓட்டாவே இது வந்து மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே வந்து இது லொக்கேட் ஆகிக்குதுங்க. பஸ் ரூட்டுங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்டு வில்லேஜுக்கு பக்கமாக தான் இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு நாலு ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. ரோடு பேஸில் வந்திருக்குங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ரெண்டு சைடில் அவங்க வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மறுபடியும் ரெண்டு சைடு வந்து நாம் ஃபென்சிங் போடணுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அந்த பூமி வந்து வாங்கி வைக்கலாமுங்க. விலை ஏறிட்டே இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான பூமி தானுங்க. இந்த பூமி நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.